அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஒரு வாரமாக நம்முடைய நிலங்கள் அபகரிப்பை குறித்து, அதாவது Tirunelveli திருமணத்தில் உள்ள இது Saint John's higher secondary school, Saint John's college உரிய கிரவுண்டை அபகரித்ததை குறித்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மூலகர்த்தா SDK Rajan. அவருடைய சகலப்பாடி அற்புதராஜ் லே செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது டிஎஸ்எஃப் பிரேம் பிரேமுடைய அப்பா அவர் கிரைய பத்திரம் முடிச்சிருக்கிறார். இந்த சிஎஸ்ஐ டிஎஸ்எஃப் பிரேமும் இங்கே Tirunelveli யில் பர்னபாஸுக்கு ரைட் ஹேண்டாக இருக்கக்கூடிய சாம்சன் பால்ராஜ் இருவரும் சகலப்பாடி என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இது போக முன்னாள் நிர்வாகி இது ரெண்டு ஏக்கர் நிலம் அதோடு சேர்ந்து கிளாஸ் ரூம்ஸை தார வார்த்து விட்டார்கள் அவருடைய உறவினருக்கு. அவர் அதை உள் வாடகைக்கு விட்டு இன்னும் வாடகை பாக்கி இருக்கிறது, கோர்ட்டில் வழக்கு பெண்டிங்கில் இருக்கிறது. அதையும் நாம் மீட்டெடுக்க போகிறோம் சீக்கிரத்தில், வெகு சீக்கிரத்தில். அதாவது அதுக்கு ஒரு காரியங்கள் அதை மே அதை மேற்கொள்வதற்கு, அதை அதை திரும்பவும் பெற்றுக்கொள்வதற்கு சில காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் அது நடக்கும். இப்பொழுது ஒரு ஒரு இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் இதை ஆட்டையை போட்ட கதையை இப்பொழுது உங்களுக்கு சொல்லு. கதையில் நம்முடைய நிலம், டிடிடிஏக்குரிய நிலம் விற்கப்பட்டிருக்கு. விற்கப்பட்டிருக்கு என்ன தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ், மூன்று தலைமுறைகள் கடந்து சென்று விடுவார்கள். இதை கொடுப்பதற்கு மூலகர்த்தாவாய் இருந்தது யாரு? KPK, மகா கேடி, ஆக Tirunelveli யை மொட்டையடித்த ஒரு நபர். இவர் தான் இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கரை விற்பதற்கு அந்த நேரத்தில் பிஷப்பா இருந்தவர் ஜெயபால் டேவிட். இது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டங்கள் நடந்த சம்பவம். தொண்ணூத்தி ஒன்பது வருடம் லீஸ் கொடுத்துருக்காங்க. யாரு கொடுத்துருக்காங்க? அத்வானி. யாரு இப்போ பழைய பிஜேபியில் இருக்கிறாரு, இப்போ வயதார் அத்வானி. அவருடைய பங்கு வந்து Suzlon wind farm, Suzlon company, இதுல வந்து அவருடைய பங்கு எண்பது சதவீதம் இருக்கிறதா. இந்த அத்வானி காலத்துல இது என்ன பண்ணிட்டாங்க, இந்த நிலத்தை இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தை தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ். இந்த நிலத்தை பெற்றுக் கொடுத்தது யார்? Caldwell bishop. இந்த Caldwell பிஷப் இந்த இடத்தை அவர் ரத்தப்பாடுபட்டு அவர் சொத்துக்கெல்லாம் விற்று இந்த நிலத்தை எடுத்து கையில வைத்து அவர் உயில் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். அந்த உயில்ல என்ன சொல்லியிருக்குன்னா, பஞ்சகாலம் வந்தால், இது edayankudi யில தான் அவர் அவர் வாழ்ந்த வீடு எல்லாம் இருக்கிறது, அங்கதான் அவருடைய நினைவிடம் இருக்கிறது. அந்த edayankudi யில உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, ஏதாவது பெருவெள்ளமோ இது பஞ்சமோ வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வந்தால் இந்த இடத்துல பயிர் செய்து இதுல வர்றத இடையங்குளத்தில் உள்ள இடையன் குளத்தில் உள்ள edayankudi யில உள்ளவங்க சாப்பிடணும், அனுபவிக்கணும் என்று அனுபவத்துக்கு தான் இருக்கிறார், விற்க சொல்லவில்லை. அப்ப edayankudi யில உள்ள மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். மொத்தத்தில் அந்த தென் பகுதியில் உள்ள அனைவரும் இந்த KPK என்றாலே காரி துப்புகிற அளவுக்கு காண்டாகி இருக்கிறார்கள், எரிச்சல் கோபத்தில் இருக்கிறாங்க. வருகிற தேர்தலில் இதில் உள்ள அங்க உள்ள அந்த திசையன்விளை, ஏமன்குளம், அந்த பரப்பாடி மற்றும் அவர் கரைச்சுத்துப்புதூர் அந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த மகா கேடி, அதாவது ஒட்டுண்ணி சாருண்ணி, யார் வந்தாலும் ஒட்டிக்கிடுவார், சார்ந்து கொள்வார். எந்த பிஷப் ஆட்சியில் இருக்கிறாரோ, யார் லே செக்ரட்டரியா இருக்கிறாரோ அவர்களோடு இணைந்து கொள்வார். மானம், சூடு, அச்சம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. யார் நமக்கு புவா கொடுக்கா, கொள்ளையடிக்கிறதுக்கு இடம் கொடுக்கா, அந்த பிஷப்போட இணைந்து கொள்வார், அங்கு உள்ள லே செக்ரட்டரி கூட இணைந்து விடுவார். இதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க. இவர் தான் கடந்த முறை vedanayagam கூட இருந்தார். அதற்கு பிறகு எங்க வந்தார்? அவர் DS Jayasing கூட வந்தார். அதற்கப்புறம் ஜெயிச்ச உடனே திரும்ப எங்க போயிட்டார்? பர்னபாஸ் கிட்ட போயிட்டார். இந்த நான் சொல்கிறது ஒரு குறுகிய ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள உள்ள கதையை சொல்றேன். தொடர்ந்து அதுக்கு முன்னாடி பாருங்க, ஏடிஜே மனோகர் இருந்தார், திரும்ப அங்க போனார், இங்க போனார், இப்படி சுத்தி சுத்தி தான் இதே வேலை தான் அந்த காலத்தில் செஞ்சிருக்கிறார். இவரை இனங்கண்டளிங்க. இவர் இவருக்காக நிறைய கேட்டகிஸ்ட், அதாவது இவர் மூலம் லஞ்சம் கொடுத்து ஆசிரியர் பணியை பெற்றுக்கொண்டவர்கள் தான் கேட்டகிஸ்டாக, உபதேசியாராக போட்டிருக்கிறார். இந்த உபதேசியார் கேட்டகிஸ்ட் தான் புரோக்கர் வேலை பார்க்குறாங்க. யார்? இவர் மீண்டும் ஜெயித்து வருவதற்கு புரோக்கர் வேலை பார்க்கறாங்க. நல்லா புரிந்துக்கிடுங்க உபதேசியார்களே, இவர் மூலம் வேலை வாங்கப்பட்ட ஆசிரியர்களே, கவனமா இருங்க. இந்த மனுஷனுக்காக நீங்க நீங்க இறங்க இறங்க உங்க குடும்பத்திற்கு நீங்க சாபத்தை அள்ளி வாரி வீசி கொண்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நடக்கும். கடவுள் மனிதன் அன்று கேட்பான், இறைவன் நின்று கேட்பார். நிச்சயமாக நடக்கும். அப்போ இந்த உயிர்ல இப்படி இந்த இடத்தை விற்க கூடாதுன்னு சொல்லி யாரு Caldwell பிஷப் எழுதி அதையும் தாண்டி விற்கிறார்கள். இடையில ஒருக்கா அனல் மின் நிலையத்துக்கு நம்ம தமிழ்நாடு அரசு இந்த இடத்தை எடுக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கும் கூட இந்த உயிலெல்லாம் பார்த்துட்டு இது நமக்கு சாத்தியப்படாது என்று சொல்லி அப்போ உள்ள ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க இதை கொடுக்க முடியும், எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அனல் மின் சக்திக்கு நிலையத்துக்கு தமிழ்நாடு அரசே எடுக்க முடியாத இடத்தை அத்வானி தலையிட்டு அவருடைய கம்பெனிக்கு இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கரை தார வார்த்து விட்டார்கள். ஆகவே நீங்கள் தயவு செய்து நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு சாம்பிள். மொத்த சிஎஸ்ஐடி எங்க வரைக்கும் இருக்குது? ஆறு மாநிலங்கள், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, எல்லா பகுதியிலையும் எத்தனை லட்சம் கோடி சொத்துக்களை விற்றிருக்கிறார்கள், ஏப்பம் விட்டிருக்கிறார்கள். நீங்க சட்டப்படி பார்த்தீங்கன்னா டிடிடிஏ சட்டத்தை நான் மூலச்சட்டத்தை பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸு கூட கொடுக்க கூடாதுன்னு இருக்கு. இங்க ஏற்கனவே ஒரு உயில் இருக்குது. இந்த வில்லுல யாருக்கும் விற்க கூடாது கூடாதுன்னு இருக்குது. அப்போ இந்த வில்லையும் மீறுகிறார்கள், டிடிடிஏ சட்டத்தையும் மீறி இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர். நம்ம வாயால சொல்லும்போது சின்னதா தெரியலாம், ஆனா ஒரு ஏக்கர் எவ்வளவு பெரிய இடம், அப்ப நூறு ஏக்கர் எவ்வளோ பெரிய இடம். ஒரு ஏர்போர்ட் கட்டக்கூடிய அளவிற்கு இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கரை விற்று வாயில போட்டு விட்டான் இந்த K P K bishop Jayapal. அவர் காலமாகி விட்டார், கேட்டீங்களா? இப்போ உயிரோடு இருந்து வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டியவர் K P K. ஆகவே அந்த பகுதியில் உள்ள எல்லாரும் அவரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து கேளுங்க, திருட்டு பயல இப்படிலாம் நீ திருடு பண்ணிருக்கிய, இப்படி நீனும் வெள்ளையும் சொல்லையுமா அலையிறிய என்று சொல்லி கேளுங்க.
அதிமுக காரங்களாம் சட்டை பிடிச்சு கேளுங்க, கரவெட்டி அதிமுக கரவெட்டிக்கே கேவலம், கரவெட்டிக்காரன் கரை சுத்துப்புக்காரன் கேவலம், மானம் சூடு சொரண ஒன்றுமே கிடையாது. நான் அன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கும் போது அந்த நகல் எடுக்கிறதுக்காக அந்த கேஸு, அந்த எம் ஞானதிரியம் கேஸு நகல் எடுக்கிறதுக்காக சென்றிருக்கிறேன். அப்பொழுது இவங்க எல்லாரும் கூட்டாக இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருக்கிறா? இப்போ அணில பிரிஞ்சு இருக்கக்கூடிய யாரு அவர், இப்போ என்ன சொல்லுவாங்க, பழைய ட்ரெஷரர் யார், இவர் காலத்தில் vedanayagam காலத்தில் ட்ரெஷரர் இருந்தார் யார், பாவூர் சத்திரத்துக்கார் அவர். இவர் யார், பக்கத்தில் யார் இருக்கா, இவங்க டிஎஸ் அணியில் இன்னொரு நிர்வாகி, அதுக்கப்புறம் KPK, மூன்று பேரும் நெருக்கமாக சுற்றி நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் இவர்கள் விரோதி போல நடிப்பார்கள், இன்னொரு பக்கம் ஒன்றாய் கூடி குழுமி இருப்பார்கள். இதுதான் இந்த டிடிடிஏ Tirunelveli டயசில் உள்ள அரசியல். இதே போல தான் அங்கே thoothukudi யிலையும் அவர் லே செக்ரட்டரியாக இருந்த ட்ரெஷராக இருந்த மோகன் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் போயிட்டே வந்துட்டு இருப்பார். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்பவும் அங்கே அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே thoothukudi நேசரத் டயசிஸில் உள்ள இடங்களை யாரெல்லாம் விற்றிருக்காங்க அந்த தகவல்களை எனக்கு அனுப்புங்க. இன்னும் நிறைய காரியங்கள், அதாவது கடைகள், நம்முடைய இடங்கள்லாம் வா தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் எனக்கு தெரியப்படுத்துங்க. Vellore diocese, Trichy diocese, Chennai diocese மற்றும் Madurai Ramnad diocese, Kanyakumari diocese எல்லாரும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இவைகள் எல்லாம் மக்களுக்கு இந்த சமூக வலைதளம் தலை மூலம் என்ன செய்யலாம், மக்களுக்கு வெளிப்படுத்துவோம். இந்த இதுதான் இன்றைக்கு கடைசி ஆயுதம். மக்கள் தெளிவாக வேண்டும், திருச்சபை மக்கள் தெளிவாக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இனி உள்ள இடங்களை நாம் மீட்க முடியும், பாதுகாக்க முடியும். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஜான்ஸ் கல்லூரி, ஜான்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறீங்க. அறுபத்தி ஒன்று எழுபதுல படித்தவங்க, அறுபத்தி எட்டில் படித்தவங்க எல்லாரும் தொடர்பில் இருக்கீங்க. எல்லாரும் அந்த நம்ம அதை மீட்பதற்கு சீக்கிரத்தில் ஒரு நாள் குறிப்போம். அன்றைக்கு நீங்கள் எல்லாரும் கைகோர்த்து என்னோடு கூட வாருங்க. இன்னும் என்னுடைய நம்பர் இதில் இருக்கு, தெரியப்படுத்துங்க, என்னோடு தொடர்பு கொள்ளுங்க. ஆகவே இந்த இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கரை ஏப்பமிட்ட யாரு? KPK, உயிரோடு இருக்கிற KPK, காலம் சென்ற பிஷப் யாரு, ஜோ ஜெயபால் டேவிட், இவர்கள் காலத்தில் இந்த அநியாயம் அக்கிரமம் நடந்திருக்கிறது. இனி இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் விழிப்போடு இருப்போம். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.